பின்வரும் அணிகளுக்கு காஸ் ஜோர்டன் நீக்கல் முறையை பயன்படுத்தி நேர்மாறு காண்க. ஸோ ஒரு மூணுக்கு மூணு அணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாம வந்து காஸ் ஜோர்டன் நீக்கல் முறையை பயன்படுத்தி இதுக்கு நேர்மாறு கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இது பக்கத்துல வந்து ஒரு அலகு அணியை எழுதிக்கிடணும். எழுதிட்டு நாம நிறை செயலி மூலமா இந்த அணியை அலகு அணியா மாற்றும் போது அதே ஆப்ரேஷனை இங்கேயும் கேரி அவுட் பண்ணணும். பண்ணி கடைசியில முடிக்கும் போது நமக்கு என்ன, இங்க இது அலகணியா இருக்கும்போது அந்த அணி வந்து நமக்கு தேவையான நேர்மாறுவா மாறி நிற்கும். ஸோ அதுதான் இந்த ப்ரொசீஜர். இப்போ அதை தான் வந்து நம்ம செய்ய போறோம். ஸோ இங்கே வந்து என்னன்னா ஒரு அலகு அணி எழுதிக்கிறேன் நான். இங்கே மூணுக்கு மூணு அப்படிங்கும்போது அலகு அணி வந்து என்னது, ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று பூஜ்ஜியம் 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 ஒன்று. ஓகே, இந்த மெத்தட் வந்து ரொம்ப சிம்பிள். என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு மொத முக்கியமா வந்து என்னன்னா இந்த உறுப்பு பார்க்கணும். இது ஒன்னா இருக்குது. ஒன்னா இருந்ததுன்னா நமக்கு பிரச்சனையே இல்லை. ஒன்னா இல்லைன்னா ஃபர்ஸ்ட் அதை ஒன்னா மாத்திக்கணும். இந்த ஒன்னை வச்சு இதையும் இதையும் பூஜ்ஜியமா மாத்தணும். ஓகே, அதை எப்படி பண்றேன் அப்படிங்கிற பார்க்கலாம். இப்போ R two transformed into R two minus R one. இந்த ஒண்ணுல இருந்து இந்த ஒண்ணு போச்சு அப்படின்னா பூஜ்ஜியமா மாறிடும். ஓகே, அதுக்கப்புறம் இங்க R three transformed into R three minus six R one. Okay, minus ஆறால இதை பெருக்கிட்டு இதோட கூட்டினோம் அப்படின்னா இது பூஜ்ஜியம் ஆயிரும் இந்த உறுப்பு. அதை தான் வந்து இப்போ பண்ண போறோம். ஓகே, ஸோ ஆர் ஒன்னுக்கு எந்த சேஞ்சுமே இல்லை, அதனால அதை அப்படியே எழுதிக்கலாம். ஒன்று மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Okay, R two minus R one. So ஒன்று மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்றுங்கிறது ப்ளஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று மைனஸ் பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று, பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, ஒன்று மைனஸ் பூஜ்ஜியம் ஒன்று, பூஜ்ஜியம் மைனஸ் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். ஓகே, அதுக்கப்புறம் இதை மைனஸ் ஆறால பெருக்கிட்டு இதோட கூட்டிக்கணும். மைனஸ் ஆறு ப்ளஸ் ஆறு பூஜ்ஜியம். மைனஸ் ஆறால பெருக்கும்போது இது ப்ளஸ் ஆறா மாறிடும். ப்ளஸ் ஆறு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு. ஓகே, இங்கே பூஜ்ஜியம் இருக்குது, அதனால நமக்கு மைனஸ் த்ரீ அப்படி எழுதிக்கலாம். இதை மைனஸ் ஆறு ஆளை பெருக்கும் போது இது மைனஸ் ஆறா மாறிடும். அதோட பூஜ்ஜியத்தை கூட்டும் போது நமக்கு மைனஸ் ஆறு. இது பூஜ்ஜியம், அதனால இது பூஜ்ஜியம் அப்படி எழுதிக்கலாம். இங்கேயும் பூஜ்ஜியங்கிறதுனால இந்த ஒன்றை வந்து அப்படியே எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு சமான அணி. ஓகே, அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து முக்கியமான வேலை வந்து என்னன்னா இங்கே வந்து ஒன்னா மாற்றணும். இங்கே ஆல்ரெடி நமக்கு ஒன்னா இருக்குது, அதனால நம்ம பிரச்சனை இல்லை. இந்த ஒன்றை வச்சு இதையும் இதையும் பூஜ்ஜியமா மாத்துறதா நம்மளுடைய அடுத்த வேலை. என்ன பண்ணலாம்? இங்க R one transformed into R one plus R two. ஏன்னா இங்க வந்து மைனஸ் ஒன்று தான் இருக்குது, இது ரெண்டையும் கூட்டினாலே இது பூஜ்ஜியமா மாறிடும். அதுக்கப்புறம் R three transformed into R three minus four R two. Okay, இது வந்து என்னது, நாலால பெருக்கி, அதாவது மைனஸ் நாலால பெருக்கிட்டு இதோட கூட்டிடணும். ஓகே, இப்போ வந்து சேஞ்ச் பண்ணலாம். எப்படி இருக்கும்? ஆர் ஒன்ல வந்து எந்த சேஞ்சுமே இல்லை, அதனால சாரி ஆர் ஒன்ல சேஞ்ச் இருக்குது, அதனால மெதுவாக தான் எழுதணும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்னது, இதை ரெண்டையும் கூட்ட தான் போகிறோம். ஸோ ரெண்டையும் கூட்டி இங்கே ஆர் ஒன் எழுத போகிறோம். ஸோ பூஜ்ஜியம் ப்ளஸ் ஒன்று ஒன்று, ஒன்று மைனஸ் ஒன்று ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு பூஜ்ஜியம் மாறிடும். இங்கே பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு என்னவா மாறிடும்? இது மைனஸ் ஒன்றுன்னு மாறிடும். இது ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு என்ன ஆயிரும்? இது பூஜ்ஜியமாக மாறிடும். ஏன்னா மைனஸ் ஒன்று ஒன்று. இது ரெண்டையும் கூட்டும் போது என்ன ஆயிரும்? இது ஒன்று அப்படின்னு மாறிடும். இது ரெண்டையும் கூட்டும் போது இது பூஜ்ஜியமாக மாறிடும். ஆர் டூல எந்த சேஞ்சஸும் இல்லை, அதை அப்படியே எழுதிக்கலாம். ஸோ ஜீரோ ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று ஜீரோ. அதுக்கப்புறம் இங்கே என்னது, நமக்கு ஆர் த்ரீல என்ன சேஞ்சஸ் இருக்குது? ஆர் த்ரீ இதை மைனஸ் ஃபோரால மல்டிப்ளை பண்ணி கூட்டணும். ஸோ இங்கே ஜீரோ இருக்குது, அதனால நமக்கு எங்கேயும் பிரச்சனை இல்லை, இது ஜீரோ தான் இருக்கும். இதை மைனஸ் நாலால பெருக்கும்போது இது மைனஸ் நாலு பிளஸ் நாலு பூஜ்ஜியம். இதை மைனஸ் நாலால பெருக்கும்போது இது பிளஸ் நாலா மாறிடும். ஸோ பிளஸ் நாலு மைனஸ் மூணுங்கிறது இங்கே ஒன்று. அதுக்கப்புறம் இதை மைனஸ் நாலால பெருக்கும்போது என்னது, இது பிளஸ் நாலா மாறிடும். ஸோ மைனஸ் ஆறு பிளஸ் நாலு அப்படிங்கிறது என்னது, மைனஸ் ரெண்டு. ஸோ மைனஸ் ரெண்டு. இதை மைனஸ் நாலால பெருக்கும்போது இது மைனஸ் நாலு கூட்டல் ஜீரோ, இது மைனஸ் நாலு. ஓகே, இதை மைனஸ் நாலால கூட்டு பெருக்கும்போது நமக்கு வந்து என்னது, இங்கே ஜீரோ தான் இருக்குது, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இதோட ஒன்றை கூட்டும் போது நமக்கு ஒன்று அப்படின்னு மாறிடும். ஸோ நமக்கு ஒரு கிட்டத்தட்ட அலகு அணி ஃபார்ம்ல வந்துருச்சு. நமக்கு என்னென்ன தேவை, இந்த ரெண்டும் பூஜ்ஜியமா இருக்கணும். அது என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இதுதான் தேவை. மொதல் இங்கே ஒன்று இருக்கணும், ஒன்று இல்லைன்னா அதை மாற்றி இருக்கணும். ஸோ நமக்கு ஒன்று வந்துருச்சு. இப்போ இந்த ரெண்டையும் வந்து என்னது நாம வந்து மாற்றணும். ரொம்ப சிம்பிள். என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இங்கே ஆர் த்ரீ வச்சு தான் நம்ம பண்ண போறோம். So R one transformed into R one plus R three. Okay, ஏன்னா இங்கே ரெண்டுமே ஜீரோ இருக்குது, அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ ரெண்டு டேட்டா கூட்டினா போதும். அதே போல் R two transformed into R two plus R three. ஏன்னா இங்கேயும் மைனஸ் ஒன்று தான் இருக்குது, கூட்டினோன்னா டக்குன்னு ஆன்சர் வந்துட போகுது.
ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது ஆர் ஒன்று சேஞ்ச் பார்க்கலாம். இந்த ரெண்டையும் கூட்டும் போது ஜீரோ ஒன்னையும் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று தான் கிடைக்கும். ஓகே, ஜீரோவையும் ஜீரோவையும் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோ கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒன்னையும் மைனஸ் ஒன்னையும் கூட்டும் போது நமக்கு ஜீரோ கிடைக்கும். அதுக்கப்புறம் மைனஸ் ரெண்டையும் ஜீரோவையும் கூட்டும் போது நமக்கு மைனஸ் ரெண்டு கிடைக்கும். மைனஸ் நாலையும் ஒன்னையும் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் மூணு கிடைக்கும். ஒன்னையும் ஜீரோவையும் கூட்டும் போது நமக்கு ஒன்று கிடைக்கும். ஸோ அடுத்து இப்போ நமக்கு மொதல் ரோ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து ரெண்டாவது ரோ பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜீரோவையும் ஜீரோவையும் கூட்டும் போது நமக்கு இங்கே ஜீரோ இருக்கும். இந்த ஜீரோவையும் ஒன்னையும் கூட்டும் போது நமக்கு இங்கே வந்து என்னது ஒன்று இருக்கும். இந்த ஒன்னையும் மைனஸ் ஒன்னையும் கூட்டும் போது இங்கே ஜீரோ ஆயிரும். ஓகே, இப்போ மைனஸ் ரெண்டையும் மைனஸ் ஒன்னையும் நம்ம கூட்டும் போது நமக்கு இங்கே மைனஸ் மூணு கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் நாலையும் இந்த ஒன்னையும் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் மூணு கிடைக்கும். இந்த ஒன்னையும் பூஜ்ஜியத்தையும் கூட்டும் போது நமக்கு ஒன்று கிடைக்கும். நம்ம ஆர் த்ரீ அதாவது தேர்ட் ரோ வந்து எந்த சேஞ்சுமே பண்ணலை, அதை அப்படியே வச்சிருக்கிறோம். ஓகே, ஜீரோ ஜீரோ ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு ஒன்று. ஓகே, ஸோ இப்போ வந்து நமக்கு இந்த லெஃப்ட் சைடில் உள்ள அணி வந்து, அதாவது கொடுத்துருக்கிற அணி வந்து நம்ம நிறை செயலிகளை பயன்படுத்தி நாம் வந்து இதை வந்து அலகு அணியாக மாற்றிட்டோம். அதாவது ரோ ஆப்ரேஷன்ஸை யூஸ் பண்ணி வந்து இதை வந்து ஐடென்டி மேட்ரிக்ஸாக மாற்றியாச்சு. இப்போ இந்த ரைட் சைடில் இருக்கிறது வந்து கண்டிப்பாக இந்த கொடுக்கப்பட்ட அணியினுடைய நேர்மாறுவாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நம்ம அதை எழுதிக்கலாம். ஆன்சர் அதுதான். ஸோ ஒன்று மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று ஆறு மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு, இதுதான் வந்து கொடுக்கப்பட்ட அணி. ஓகே, இதன் நேர்மாறு அதாவது இன்வெர்ஸ் வந்து என்னது? மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு ஒன்று மைனஸ் மூணு மைனஸ் மூணு ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு ஒன்று. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய நேர்மாறு அணி. இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.